Hi hello வணக்கம். நான் உங்கள் PKR family. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் குளத்துக்கு வந்திருக்கோம்.
எங்க வந்திருக்கா? குழாம் இல்லைப்பா, இது வாய்க்கால்.
சரியா, வாய்க்கால் வாய்க்காலுக்கு வந்திருக்கோம்.
ம்
அப்படியே வீடுகளில் சமைச்சு பார்த்துருப்பீங்க, அங்கே இங்கேன்னு சமைச்சு பார்த்துருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே பெரிய ஒரு ஆலமரம், ஆலமரத்துக்கு பக்கத்தில் சமைச்சு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு உடுப்பு துவைச்சிட்டு போக போகிறோம்.
ஆ ம் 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 அப்படியா?
ஆனால் நாங்கள் குளிக்கிறது உடுப்பு துவைக்கிற எல்லாம் வீடியோவில் காட்டையில் நாங்கள் எப்படி சமைக்க போகிறோம்ன்றதை ஃபன் பண்ண போகிறத காட்ட போகிறோம்.
ஓகே.
அதுக்காங்க நாங்கள் இப்போ மாட்டிறைச்சி வாங்கி வந்துருக்கோம்.
ம்
மாட்டிறைச்சி கறியை காய்ச்சி சோறெல்லாம் ஏற்கனவே கறி காய்ச்சி சோறு சாப்பாடு கொண்டு வந்துருக்காங்க.
சாம்பார். ம்
சாப்பாடு கொண்டு வந்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அவங்க மரக்கறி, நாங்கள் மச்சம்.
நாங்கள் மச்சம்.
அதுக்காக நாங்கள் வேறு அப்படியும் செட் பண்ணி வந்துருக்கோம்.
ம்
பாருங்க, இங்கே இந்த இடத்துல எல்லாம் பற்றி சமைச்சா நல்லா தான் இருக்கும். வேணாம், தண்ணி ஓடைக்கு பக்கத்தில் வச்சு சமைச்சா நல்லா இருக்கும்.
ம் நீட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
நாங்கள் விட லொக்கேஷன் செட் பண்ணி வச்சுருக்கோம்.
அப்படியா?
ஓ, இங்கே இப்போ தேவையான சாமான்லாம் வாங்கிட்டு இருக்கு பாருங்க.
பாப்போம்.
இறைச்சி, இது உங்களுக்கு மிக்சர், பச்சை மிளகா, மிளகுத்தூள், உப்பு, தேசிக்காய், ரசமுசு, வெங்காயம், தக்காளி பழம், கறி மிளகா, வெள்ளைப்பூடு, வெங்காயம்.
இறைச்சி. ம் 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 அந்த ரெகுலராக சமைக்கிறாங்க கூட இவ்வளோ வேகமாக சொல்ல மாட்டாங்கப்பா.
சரியா, எல்லாம் வாங்கி வந்துருக்கோம்.
என்ன நிசா?
அது பழையது. ஆனால் ரெண்டு மூணு சாமான் தான் இல்லை.
என்ன இல்லை?
கருவேப்பிலை ரொம்ப அது இல்லை. ரைட், அதுக்கு பதிலாக வேப்ப மில்லையோ சரி, ஆழ மில்லையோ சரி போட்டு சமைச்சிட்டோம்னா சரி.
அப்படியா?
ஓ
ரைட். அப்புறம் ரெடி. இங்கே அடுப்பையும் மூடிட்டாங்க பார்த்தீங்களா? அதுக்கடையில.
அடுப்பு முடியாது தெரியும். பொடியல் எல்லாம் நாங்கள் ரெடிமேடாக கொண்டு வந்துருக்கோம்.
ஓ
என்ன அது நீங்கள் தரீங்க, அது நாங்கள் குடிக்கிற தண்ணி இல்லை.
ம்
நாங்கள் வேறு
சரியா.
ரெட் புல் ரெட் புல் அதில் இருக்குது.
நாங்கள் ரெட் புல்.
Right, okay. இப்போ சட்டியெல்லாம் கழுவுவோம்.
ம்
தம்பி தேவையான சாமான்லாம் அங்கே அதுக்குள்ளேயும் கொஞ்சம் சாமான் இருக்கு. தேங்காய் எண்ணெய், அதுகள் இதுகள் எக்ஸ்ட்ரா
தேங்காய் எண்ணெய் அது இல்லை, தேங்காய் எண்ணெயும் தூளும் கிடக்கு முடியும்.
தேங்காய் தூள் இருக்கு எடுத்துனாங்க. அதை எடுத்துட்டு வந்தால் ரைட்.
ரைட்.
நாங்கள் வேலை ஆரம்பித்தோம்.
ம்
நாங்கள் வேலையாண்டு வந்தோம்னா நானும் தான் வெள்ளைக்காரன்.
அதுதான் நிக்க அந்த நிமிந்து பார்க்கக்கூடிய அளவுல
டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் டைம் இல்லை. நாங்கள் நேரத்துக்கு வேலையை முடிக்கணும். அவன் பிரியாணி பாருங்க, அவன் பிரியா அவன் என்னன்னா அப்படியே சும்மா ஏதோ தேடுறாங்களாம்.
வே வேலை செய்யற மாதிரி காட்டுறாங்க.
என்னன்னா வீடியோக்கு முகத்தை காட்டக்கூடாதாமன்னு தேடுறாங்களாம்.
அப்படியா?
அப்படி
சாப்பிட ஆனா நீ சாப்பிட மூத்த காட்டு தானே வரும். இந்த காட்டி எடுத்துட்டு எடுத்துட்டு
தம்பி தண்ணி எடுத்துனாங்க. நாங்கள் இறைச்சியெல்லாம் வெட்டி கழுவித்தான் வந்தோம்.
ஆ திருப்பி இருக்க கழுவணுமே.
சட்டியெல்லாம் கழுவித்தான் வந்தோம். இதை மட்டும் இருக்கா இருக்கா சட்டியாக இருக்கா நம்மளோட கழுவுவோம்.
என்னப்பா?
எங்களோட சாப்பிட்றதுக்காக எங்கள் நண்பர்களும் வந்துட்டார்கள், சில நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் வந்துருக்காங்க.
ஆ உங்களோட உறவினர்களா? ஓ
ரைட், இப்போ அடுப்பில் சட்டியை வைக்கிறதுக்கு முன்னுக்கு இது எரியட்டும். தம்பி டிஷ்ஷுகள் இருக்குல்ல, அதை எடுத்துனா வெங்காயம் மிளகாய் நாங்கள் வெட்டுவோம். சரியா?
ரைட்
ரைட், இங்கே இருக்குது டிஷ் எல்லாம் வெங்காயம் மிளகாய் வெட்டிட்டு மிச்சத்தை பார்ப்போம். சரியா?
ரைட்.
அந்த கோப்பையும் ஒரு கோழி தான் கழுவிட்டோம்.
பிரசாந்தின் சொந்தக்காரங்க எட்டி எட்டி பார்க்குறாங்க.
எனக்கு சொந்தமாக உனக்கு சொந்தமா?
எனக்கும் சொந்தம் தான்.
உண்மையில சொந்தம் இருக்கு.
வீடியோ பார்க்காதீங்க.
ஓ, சொந்த இருக்கிறாங்க, இந்த வீடியோ பார்க்காதீங்க. இதெல்லாம் வெட்டி முடியட்டும். பார்ப்போம்.
இப்போ வெங்காயத்தை
ம் வெங்காயத்தை உரிப்போம்.
ஆ வெங்காயம்லாம் கொஞ்சம் கூடுதலாக வாங்கிட்டு வந்தோம். ஏன்டா மாமியாக்கார் வேறையா மீன் பொறிக்க போகிறாங்களாம். நாங்கள் செஞ்சு முடிஞ்ச பிறகு அவங்க ஏதாவது செய்யட்டும்.
அவங்க மீன் பொறிக்க போறாங்கன்னு சொல்லலப்பா, களி தருவாங்களா, நாங்க தான் பொறிக்கணும்னு சொன்ன மாதிரி இருந்தது எனக்கு.
ஆ அப்படியா?
ஓ
அப்படின்னா கதை புள்ள, நாங்கள் அதெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டோம்.
கிளம்பு.
நாங்கள் சும்மா பசியில் இருக்கோம் இப்போ, சரியா?
ஆ அவங்க வந்து பொறிக்கட்டுமா?
அதால் நாங்கள் மலை மலை செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு போயிடுவோம்.
ம்
சரி, நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, சரியா?
சரி.
அவங்களை கணாக்கள் வந்து குளிச்சு விட்ருக்காங்க என்ன?
ஓ, அந்த உங்களை
பச்சை மிளகாத்தா.
வேலை செய்யற பிள்ளைகளையும் காட்டணுமாப்பா. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
சரி தம்பி, இது ஒருக்கா கழுவிட்டு வரீங்களா? போய்க்காம ஒன்றண்டா கழுவணும், தண்ணியோட விடுறையில.
ரைட், கழுவிட்டு வந்தோன்னா
கழுவிட்டு வடியா வடியா கழுவிட்டு வாங்க.
அந்த நிறைய தண்ணி வருது மிஞ்சிடாங்க. இந்த கட்டுக்கு மேலால பாயுது.
உங்களால் கல் இல்லை.
ஐயா சரி, வாழ்த்தேன். கழுவிட்டு வாங்க, நான் போறேன். என் பசி வந்துட்டேன்.
ம்
இந்தாங்க.
வெங்காயம் படியா கழுவிட்டு வந்துருக்கான் நல்லபடியா. ஓகே
நண்பன் வந்து
உங்களோட பிள்ளை எங்கன்னு கேட்டீங்களா?
பிள்ளைய நான் பார்த்துட்டேன்.
எங்க பார்த்தீங்க?
பண்ண எடுக்கணும் அந்த வாய்க்காலுக்குள்ள.
அவர் மெஸ்ஸியும்
ம்
வெட்டிட்டு காட்டுவேனப்பா. பச்சை மிளகா. ம் கரடி வர லேட் ஆயிட்டு எங்களுக்கு கையே கரண்டி தானே நிசா.
அப்படியே உசு பேத்தியோட அப்படியே செஞ்சு கொண்டிருக்கான்.
புளி தண்ணி இருந்தா தம்பி அப்படியே தாச்சை பிடிச்சி அங்கேயும் இங்கே நின்றா சரி.
இறைச்சி சரக்கெல்லாம் வறுத்தாச்சு. இனி அதை இடிச்சா சரி.
வறுத்தாச்சு. இடிக்க போறீங்க இப்போ என்னத்துல இடிக்க போறீங்க?
கொப்பில் வச்சுட்டு என்ன தாங்க கத்தி கத்தி கிடக்கு.
எதாலையாவது குத்து. ஆ, இந்த கத்தியாலையா?
ஐஃபோன் ஒன்று கிடக்கு.
ஐபோனால குத்த போறீங்களா?
பச்சை மிளகா ஓகே.
ம் பச்சை மிளகா.
நிசா, அதே மாதிரி எனக்கு இந்த வெள்ளைப்பூட்டையும் இந்த மிளகு தூளையும் போட்டு ஒரு அடிச்சிருங்க சரியா?
தருவாங்க.
சம் சம்பளம் உங்களுக்கு இல்லை, சம்பளமா
சம்பளம்
நூறு இருபது.
இறைச்சி ரெண்டு துண்டு கூட தரலாம் தம்பி. வெட்டுங்க, வட்டி முடிய காட்டும்.
கேளுங்க.
காணாதா?
எங்கடா பெரிய சட்னி எடுத்தாங்க.
பெரிய சட்டிஞ்சாலை இருக்கு. ஒரு ஆள் இல்லாம அடிக்கிறது.
சரியா?
இந்தாங்க, இன்றைக்கு உள்ள குத்தி கொண்டு நிசா இறைச்சி சரக்கு போய்கிட்ட ரைட்டிங்கால.
பெரிய ரைட், நாங்கள் சமைக்க வலிக்கிற போகிறோம்.
எல்லாரும் வாங்க.
நீங்க சொல்ல மறந்துட்டீங்கப்பா, எல்லாரும் வாங்கன்றது.
எல்லாரும் வாங்க, சந்தோஷமா ருசிப்போம்.
ஆ
ஆனா கொஞ்சம் தான் தருவோம் உங்களுக்கு கரெக்டாக வேணும்.
ம் ரைட், ராஜ் சூடாட்டும்.
இப்ப எண்ணெயை விட்டுக்கலாம். ஐயா சிரிக்காத. அந்த பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் எடுத்தாங்க நிஷா.
வேலை செய்யறபடினே வேலை சொல்லக்கூடாதுப்பா.
சரியா? பச்சை மிளகா வெங்காயம் என்ன சேர்மானங்கள் கணக்கு இருக்கு, ஆனா எங்கள்கிட்ட இல்லை.
வெங்காயம் ம்
அதால இருக்கிறத போட்டு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்றோம்.
நாங்கள் இது ரெண்டு மட்டும் தான் போடுவோம்.
இருக்கிறத வச்சு வாழ பழகணும் ரெண்டு மகாத்மா காந்தி சும்மா சொன்னேன்.
அப்படியா? மகாத்மா காந்தி தானே
மகாத்மா காந்தி யாரோ சொல்லியிருக்காங்க. சொன்னா சொன்னா சொன்னா
அடிக்கடி வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க.
ஐயா பார்த்துட்டு போறாங்க.
என்ன கொதிக்க உடனவா?
ஓ நல்லா கொதிக்கட்டும். இப்போ பச்சை மிளகா வெங்காயம் ஒரு தாளிப்போம்.
ம்
சரியா? கொஞ்சம் வதங்கி வர விட்டோமா, வதங்கி வர விட்டு தக்காளி பழத்தை போட்டு இல்லை பரவாயில்ல.
ம் வதக்குவோம்.
இந்த மூடி ஒன்று கொண்டு வந்தீங்களா? சரிங்க. அங்கே சொல்கிறாங்க இவ்வளோ ஃபன் வேணாமா,
என்னப்பா ஃபன் பண்ணீங்க? கதைச்சது மட்டும்தானே?
அதான் சொல்கிறேன்.
ஆ கொஞ்சம் காற்று பிரச்சனையா இருக்கேனே.
கார்த்திஸ் பிரச்சனை is ஓகே, அதை பார்த்துக்கொள்ளலாம்.
ம்
கொஞ்சம் தள்ளுங்க,
என்னத்துக்கு இறைச்சிய?
பொரிப்போம். ஆ சரியா?
ம்
கொஞ்சத்தை எடுத்து பொரிப்போம். சரியா? அதுக்கு தேவையான பொருட்களை போடுவோம்.
ம் அடுத்தது
அடுத்தது தக்காளி பழத்தையும் போடுவோம்.
ரைட் போடுங்க.
ஆனால் நல்லா தான் இருக்கு என்ன இந்த இடத்துல இருந்து சமைக்க. பக்கத்தில் ஆறு ஓடி கொண்டு இருக்குது, பக்கத்தில் விறகு வெட்டி தான் சமைக்கிறேன்.
ம் ம்
ஆனால் எல்லா சாமானும் எல்லா சாமானும் கொண்டு வரையில இருக்கிற சாமான் திருப்பி விட்டுருக்கான்.
பக்க ம்
வேஸ்ட்டோ தெரியல, அதை நாங்கள் புறா பார்ப்போம்.
நல்லா தான் இருக்கு. என்ன பசி வந்துட்டு நீங்கள் சமைக்க முடிய.
நல்லா ம்
ம்
எங்களோட பொடியில் இப்போ நம்ம பசியில் இருக்காங்க. நான் மிஸ் மிக்சரை உடைச்சேன், தூள் வந்து இந்த கண்ணுக்குள்ளே போயிட்டு எப்படி பொடி சாப்பிடுங்க, ஃபன் பண்ணுங்க.
ம் ம்
ஆனால் என்னதான் வேலை செஞ்சு தராங்களா இல்லையோ, செய்யுங்க. இது சதி தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க மிக்சர்.
ம்
இவ்வளோ தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி இதை கூட சரியா? ம்
இந்தால இப்போ உள்ளி உள்ளி உரிபாடு இது.
மச்சான் ஓகேடா.
இல்லை மேலே கடைக்கல.
எல்லாம் பாடியா வதங்கி வந்துட்டு சரியா?
ம்
இப்போ நாங்கள் வெட்டி கழுவி வச்ச இறைச்சியை போடுவோம்.
இறைச்சி.
ரைட், ரெண்டு கிலோ இறைச்சி, ரெண்டு கிலோ இறைச்சியில் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் வெப்பம் இருக்கும். ரைட், ஓகேவா?
ம்
இந்த இறைச்சியை போடுறோம். சரி சரியா? தண்ணி கொஞ்சம் இருங்க, போட்டி இருக்கா? கிண்டி விடுவோம்.
உப்பு ஊற்றணும்.
வா, கொஞ்சம் தண்ணி விடுவோம். அளவான தண்ணியை விடுவோம். விடுங்க விடுங்க.
ரெடி கறிடுமா?
ரைட், ஓகே, தண்ணி விட்டாச்சு.
சிட்டிப்பு
இப்போ தேவையான அளவு உப்பை போடுவோம். தேவையான அளவு உப்பை போட்டு இருக்கா கிண்டி விடுவோம்.
உப்பு போட்டு கிண்டி விடுங்க. ம்
ரைட், ஓகே, தேவையான அளவு உப்பை போட்டாச்சு.
மூடி விடும்.
அப்படியே மூடுவோம்.
அவியட்டும்.
புள்ளி முடிச்சாச்சு.
ரைட், இப்போ அதோட பார்த்தீங்கன்னா
ஆ உள்ளி அடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
எங்களோட வேலைக்கார பொடியன் உள்ளியை
அந்த காய்க்காது
ம் ம் ம்
முடிச்சு இறைச்சி கலக்கு பாக்கெட்டும் பிடிச்சி ரெடி பண்ணியாச்சான். மிச்ச அளவில் நாங்கள் பார்ப்போம்.
இது என்னது? கெக்கே உள்ளது.
வெட்டி மிளகு தூள் வாங்கிட்டு வந்தது. உப்பு போட்டுட்டு
ஆ
ரைட், இப்போ இதுக்குரிய அளவில் பார்க்கணும்.
நீங்கள்
இதுக்கு உப்பு தூள் தான் வேணும். எங்களுக்கு உப்பு தூள் இல்லாதபடியா
உப்பு கட்டியை இடிச்சு போடுங்க.
உப்பு கட்டியை நிசாட்டை கொடுத்து இடிப்போம். மீண்டும் வரா மீண்டும் வரதான்
மீண்டும் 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 அவரா இடிக்கல கரைக்கிறோம்.
கையால் கிடைக்கிறாங்க, கரண்டி கிடாது.
கரண்டியால் கரண்டி தேவையில்லை, நாங்கள் கரைப்போம்.
ம்
எடுங்க எடுங்க, கட்டாயம் வீடியோ தேவை, கட்டாயம் வீடியோ பார்க்கணும்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஓ இப்போ மட்டும் பேசாம இருப்பேன், வீடியோ எடுக்க மாட்டேன்.
இங்கே பிடிங்க, இங்கே பிடிங்க.
தம்பி கட்டாயம் தேவையா? ரைட்.
தேவையான அளவு
உப்பு
போட்டாச்சு.
ம் ம்
சரியா? அப்படியே கொஞ்சம் ரசமசு பக்கெட்டும்
போடுவோம்.
போடுவோம். சரியா?
ரைட். நிசா உங்களை மாதிரி பொறுப்பாக வந்து போலங்க பாருங்க. பாவமா இருக்கு. ரைட். சூப் கட்டி ரசமுசா உப்பு.
ரைட்டா?
ரைட்.
அந்த அதையும் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போடுவோம். சரியா?
ம் உரைப்புக்கு.
பயப்பட்டு
ரைட்.
ஓகே.
இதை போட்டு மிக்ஸ் பண்ணி எவ்வளோ நேரம் விடுவீங்க?
இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும்.
ரைட். ஒரு உண்மையான சமையல்காரன் கூட இவ்வளோ அளவு ஒரே அளவில் வெட்ட மாட்டான். அங்கே பார்த்தீங்களா?
ஆறு ஆறு
இது என்னத்துக்கு சதி? பொரிக்க பொரிக்க போறீங்களா? ரைட். சஜி மீன் பொரிக்க போகிறான்.
ஓகே மஜா இந்தாங்க, நான் உங்களுக்கு இது வாங்கி வந்தேன்.
எது
இதர்சன் மிக்சர் சாப்பிட்றீங்களா?
கையெல்லாம் கழுவிட்டு மீன் பட்டி.
ம்
என்ன சொல்லுது பரஜி?
ம் அதையும் பறிக்கிறதுக்கு உப்பு தண்ணி விடுவோம்.
அவியணும் மீன், குளத்து மீன்.
குளத்து மீனா?
ம் இல்லையா?
க கடல் மீன் தான் இருக்குது.
குளத்து கடல் மீனா?
கடல் மீனும் இருக்குது. சாமி மிளகாத்தூள் கொஞ்சம் போடுங்க.
ஆ ரைட். அங்கே பாருங்க, நிசா செய்யறது பாக்கி ஆசையாக கிடையாது. ம்
மிளகாத்தூள் போட்டிங்களா? ரசம் தூள் கொஞ்சம் போடுவோம்.
ம்
போட்டு இருக்கா கிண்டி விடுவோம். சரியா?
ம்
ஆனால் வெட்டியிருக்காங்க, வடியா வெட்டல. தூள் கொஞ்சம் போடுங்க. ஓகே.
இல்லை அதில் கழுவி தயார் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி. பிரியனுக்கு நல்லா பசி வந்துட்டு அவர் கண்ணில் பார்க்க தெரியுது.
ம் ஆ
சொட்டு உப்பு தான் இன்னும் கொஞ்சம் அவியணும் சரியா?
ம்
டிசைன் டிசைன் விட்டு இந்த கறி மிளகா நாள் வாங்கினேன், அதையும் அப்படி டிசைன் விட்டு.
சரியாக வச்சேன்.
இதுக்கு என்ன பேர்?
உப்படிக்க
வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காய். சாப்பிட்டா முகமும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா இருக்கும்.
வெளியே.
ஆனால் எல்லாருக்குமே அது விருப்பம் இல்லை, எனக்கு விருப்பம்.
ஆ
அது உப்புத்தூளும் மிளகுத்தூளும் போட்டு இப்படி வெட்டி.
சாப்பிடணும்.
ம்
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம் மிளகு இருக்குது தானே, இந்த மிளகா வந்து தொண்டை கரல் கட்டியிருக்கும், அதுக்கு நல்லா கடுபடும்.
ம் அதில் எடுபட்டுரும். இறைச்சி அவிஞ்சிட்டான்னு சொல்லுங்க.
கொஞ்சம்
ம் ம் போட்டு மீனை மட்டும் வெட்டிட்டா அதுக்கு இவ்வளோ.
சரி. இங்கே இதில் கைதி
ம்
ஆனா சொன்னாரு மீன் மட்டும் இல்லையா?
ஆ
ஏய், நீ மீன் வெட்ட இல்லையா? அப்படியாது.
இங்கே பாருங்க, மீன் பிச்சு வச்சிருக்கேன்.
அத்தான் இந்த கத்தியால உங்களுக்கு தேசிக்கா வெட்ட எவ்வளவு பாடுபட்ட நீங்க?
ரைட், ஓகே, அதை விடுங்க.
ம் ம்
இந்த இறைச்சி இது வச்சிருக்காங்க, கொஞ்சம் புளியும் விட்டா வேறு லெவலுக்கு இருக்கு.
இந்த கொண்டே கொஞ்சம் கட்டி போட்டுடலாம்.
நான் இப்போ திருவிழாக்கு வரேன் இல்லையா?
அப்படி கொஞ்சம் பார்க்க சைக்கிள்.
ஓகே,
ரைட், ஓகே.
இது என்ன உப்பு கல் கடிக்கிறதா மாங்காய் மாதிரி.
சாப்பிடுங்க.
நம்ம சாப்பிடல,
பாத்தியா, இப்பதான் சொன்னார் நல்லதெல்லாம் சாப்பிடாதெல்லாம் நல்லது.
சாப்பிடு.
இல்லை இது இந்த மனுஷிக்கு பிள்ளைக்கு வளமையாக எடுத்து கொடுக்குறது, அதே மாதிரி எடுத்து கொடுக்குறோம். சாப்பிடுங்க, சாப்பிடுவாரு, டேஸ்ட்டை சொல்லுங்கள்.
நல்லாதான் இருக்கு.
நன்றி நன்றி.
நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு இஞ்சாலும் வந்தது வாங்க வாங்கண்டு வேலை செய்வோம்.
நாங்கள் உங்களுக்கு இப்போ தூள் சரியா?
உங்களுக்கு மனசு அங்க
இது இது எப்படி?
இப்போ தூளை போடு.
பை. ம் அவியலையா?
நான் சாப்பிட்டு தான் தந்தேன், அவிஞ்சிட்டாரு.
ம் ரைட், தூளை போட்டாச்சு.
காணாதா? அவிஞ்ச காணாதா?
ம்
நாங்க நினைச்சோம்
அது அவ அரைவாசி அவிஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்கு கூடைய நல்லா இருக்கா?
அதான் நல்ல வெங்காயம் எல்லாம் நல்லா இருக்கு. இறைச்சி அவியல் நாங்கள் சாப்பிடல. அவர் அரைவியல் தான் சாப்பிடுவார். எனக்கு பிள்ளைங்க பண்டைய பக்கத்தில் வேடுவர் கூட்டம்
உங்களை நோண்டி காட்டுறாளப்பா.
இல்லை நோண்டி சொல்லல, நான் முந்தி
வேடுவர் கூட்டமா உங்களை பார்த்து.
வேடுவர் கூட்டம் இல்லை தானே அந்த காலத்தாக்கள பச்சையில சாப்பிட்றது.
ம் சாப்பிடு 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 நல்லா தான் இருக்கு.
சாப்பிட்டீங்களா நீங்க? கொண்டு போட்டா
கொண்டு
ம் ம்
சாப்பிடு. ஒன்றுமே தெரியாத மாதிரி சாப்பிட்றான். எப்படி இருக்கு? ஆனால் இந்த இடத்துல எவ்வளோ பேர் வந்து குளிக்கிறாங்கண்ணே?
ம்
அங்காலெல்லாம் குளிக்கிறாங்கண்ணே. ம் எப்படி இருக்கேன் இங்கே பக்கத்து இயற்கையெல்லாம்? ஆ கைனி, இந்த பக்கத்து வீட்டில் இல்லை இருக்காக்களுக்கெல்லாம் தூரத்துக்கு போயே தேவையில்லை, பக்கத்துலேயே வந்து குளித்து ஃபன் எடுக்கலாம்.
பக்கத்துலயே குளிக்கலாம். எங்களை விட்டு இப்படி பக்கத்துல இருந்துச்சுன்னா ஒரு நாளும் தண்ணிக்குதான்.
ஓகே, அதான் எப்படி ஓடுது என்ன தண்ணி இது சரியா? இப்போ நாங்கள் வெள்ளை கூட போடுவோம். வெள்ளை கூட போடும்.
என்ன பூடு வேற கலர் இருக்கா?
வெள்ளை கூட போட்டாச்சு. இறைச்சி போயெல்லாம் முடிஞ்சிட்டு அது கொஞ்சம் இதை வச்சுட்டு
வாராது வராது உங்களோட பிரச்சனை. குளிக்க போறேன்.
மூடி விடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தால இறைச்சி இறக்க பறிக்க முடிச்சு வச்சிருக்கு, அதை போடும். மீனை பறிக்க கூப்பிடுங்களா? சரியா? இறைச்சி வச்சு சேர்த்து புளிய அடுத்து இறைச்சியை பொரிச்சு மீனை அவங்க பொரிப்பாங்க. ஏனி இதுக்கு வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டாச்சு.
ஓய் ம் போட்டுட்டீங்களா?
ஓ வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டாச்சு.
ஆ
அவிஞ்சிட்டான்னு பாப்போம் வெள்ளைப்பூடு.
ஆஞ்சிட்டா?
ஓ
ம்
அவிஞ்சிட்டு நாங்கள் இப்போ இடிச்சு இடிச்சு வச்சா இறைச்சி சரக்கா போடுவோம். சரியா?
ரைட்.
இடிச்சு வச்சா இறைச்சி சரக்கையும் போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு
கொஞ்சம் பெருசாக கதைங்க இப்போ.
ரைட், இப்போ கிண்டியாச்சு.
ம்
கிண்டிட்டு கொஞ்சம் மூடி விடுவோம். மூடி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல இறக்கி தேசி புளியை விட்டு இறக்கி வச்சுட்டோம்னா அது நல்லா முடிஞ்சு அப்படியே நாங்கள் தக்காளி பழமும் கறிமிளகாயும் வெட்டி வச்சிருக்கோம்.
ம் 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 சரி, அது நல்ல முடிஞ்சிடும்.
தம்பி ஒரு வெங்காயத்தையும் பட்டி அப்படியே தெரியும் எப்படி வெட்டணும், வட்டம் வட்டமாக வெட்டினா. இப்போ நாங்கள் பொரிக்க போகிற இறைச்சிக்கு தொட்டு தொட்டு சாப்பிடுவோம்.
ஓகே,
இப்போ எங்கள்கிட்ட தோசை மட்டும்தான் இல்லை, மிச்சம் எல்லாமே எடுத்தாச்சு.
எல்லாமே இருக்கா?
ஓகே, இருக்கிறத பயன்படுத்தி சாப்பிடுவோம்.
ஓகே. ம் ம்
இறைச்சி அவியல் என்ன மாட்டு இறைச்சி அப்படி தான் இருக்கும். என்னடா என்ன
ம் நிசாடா மண்டே அடல் பிள்ளையாப்பா.
இல்லை இங்கே ஒரு துண்டு இறைச்சி எடுத்து சாப்பிட்டு வரேன். சாப்பிட்டு வரேன். சரி, இறைச்சி அமைஞ்சிட்டான்னு பாருங்க.
போகிறது.
எப்போ வந்துருக்கும்?
முதல் அமைஞ்ச மாதிரி தான் இதுவும் இருக்குது. எப்படி இருக்கு என்ன?
நான் இப்போ
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர
உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஓகேவா?
வேறொன்றும் இல்லை.
ஓ ம்
ஓகே, சரியா?
ம்
இப்போ
இறக்கிட்டு தான்
நம்ம இப்படி இறக்குவீங்களா? சரி, நேரம் இருக்குமா?
இறைச்சி கறி ரெடி.
இறைச்சி கறி ரெடி. இறைச்சியாக இறக்குவோம்.
ம்
ரைட், இறைச்சி இறக்கியாச்சு. இறைச்சிக்கு தேசி இப்படியே விடுவோம்.
ரைட்.
சரியா?
ம்
நல்லா தூக்கி மேலே வச்சிருங்க. நான்
ஓ
ம்.
சரியா? இந்த கரண்டி தாங்க
ம்
ஒரு பொருள் மிஸ் பண்ணிட்டேன் போல ரசம் சுட்டுக்கு.
போட்டது. ரைட், இறைச்சி கறி ரெடி. மூடி எடுங்க,
மூடி. ரைட், மேலே தூக்கி வச்சு விடுங்க.
மூடுங்க. இந்தாங்க, கவனம் கவனம் மேலே தூக்கி வைங்க.
முடிஞ்சு.
சரியா? Right, okay. இப்போ நாங்கள் அடுத்தது இதை கழுவிட்டு வாங்க தம்பி, போய்க்காங்க இருக்காங்க.
அடுத்து
Right, okay.
Next
next பொரிக்க போகிறோம்.
வெங்காயத்தை வரி. ஆ, மீன் பொரிக்க போகிறோம்.
சரியா?
இல்லை, இறைச்சி இறைச்சி பொரியல்.
இறைச்சி. ரைட்
மீன் பொறிக்கிறதாவே
ம்
தம்பி, இதை வச்சு எரிங்க.
பொடி எடுத்துட்டு அப்புறம்
ரைட், இப்போ மீனை எரிச்சிட்டா கறியாச்சு. மீனை பொரிச்சிட்டோம்டா மீனை அவங்க பொரிப்பாங்க.
ம்
இறைச்சியை பொரிச்ச மீனை அவங்க பொரிப்பாங்க. மிச்சத்தை அலுவலை பார்க்கலாம்.
ரைட் ரைட்.
ரைட், ஓகே.
இங்கே பார்த்தீங்களா, ஒரு ஹோட்டல்காரன் கூட இப்படி வெட்டமானா நிசா அப்படி வட்டியா வட்டி வச்சிருக்கு.
ரைட், எண்ணெய் கொதிச்சுட்டு. சரியா?
ரைட், இப்போ ஓ
ஓகேவா? சின்ன டிஷ்ஷாக எடுத்தீங்கன்னா சரி. சரி.
பொரியட்டும் பொரியட்டும் அது.
ம் ம் எப்படி இருக்கு?
நல்லா குளத்துக்கு சாப்பிட ரெண்டு பேரும் சாப்பிட இல்லப்பா.
ரைட்டோ. தக்காளி பழம் கறிமிளகாலாம் சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம் இந்த பச்சை மிளகா
ம் எப்படி இருக்குது? கொஞ்சம் உப்பு கூடின மாதிரி இருக்கிறேன். ம் ரைட். அடுத்தது நாங்கள் அப்படியே மீனும் பொரிக்க போகிறோம். மீனும் பொரிச்சாச்சு, அடுப்பில் போட்டிருக்கு.
எதுக்கு காசு கொடுத்துருங்க. ஓ
சஜி சாப்பாடு எடுத்துகிட்டு போய் பாரு, எங்களுக்கு தராமல் தந்த பிள்ளைக்கு மட்டும் கொடுக்குறாள். சாப்பாடை கொண்டு போய் எல்லாருக்கும் மட்டும் குலைக்கிறதுக்கு போயிட்டு. சஜி ஓகே நல்லாவா, உண்ட பிள்ளைக்கு மட்டும் கொடு நல்லா. ஆறா சாப்பிட போறீங்க?
எல்லாரும் சொல்லலாம் சரியா? எல்லாமே கடு சோறுல இருக்கு. நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு கோப்பை.
ம் சாப்பாடு சண்டை நடக்குது.
ரெண்டு கோப்பை சாப்பிடுறேன். நாங்க கோப்பட்டுமா? ஒரு வார்த்தை போட்டு சாப்பாடு
மீன் கறி, மீன் பொரியல், சாப்பிட்ற ஆக்களை பாரு எப்படி இருக்கு. ஆ சாப்பிட்டு சொல்கிறீங்களா? ஓகே ரைட், வாடியா சாப்பிடுங்க.
சாப்பாடு சட்டப்படி இருக்கு.
எப்படி இருக்கு சாப்பாடு?
சட்டப்படி எட்டு பிள்ளையும் இல்லை. இடைக்கிற நாக்கு அந்த இது தெரியும் தானே, உக்ரைன் அடிச்சாக்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும்.
ஆ ஆ
மற்றபடி சாப்பாடு சட்டப்படி.
பிரியாணி எப்படி இருக்கு சாப்பாடு? ஆளை பாரு, ஒரு ஆளை என்ன நடக்குதுன்னே தெரியாமல் சாப்பிடுது. சாப்பிட்றா சாப்பிட்றா
பைக்கு ஆட்டோக்கார்
பையன் ஆட்டோக்காரன்.
என்னடா வீடு
ஓகே சாப்பிடுங்க. கறியெல்லாம் ஓகேவா? ரைட். அங்காலையும் சாப்பாடு நடக்குது, அங்கேயும் சாப்பாடு நடக்குது. அங்கேயும் சாப்பிட்றாங்க, இங்கே குளத்துக்குள்ளேயும் சாப்பிட்றாங்க.
மீன் இல்லையா சாம்பார்.
இஞ்சாலங்கிற பிள்ளைகளும் சாப்பிடுதல். நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சாப்பிட்றோம். ஒருத்தன் வீடியோவே எடுக்க வர்றான். அங்கால இஞ்சால குறுக்க குறுக்கா பாயிறான்.
சாப்பிட்றது
சொல்கிற கூடி விளங்காமல் செஞ்சு பாஞ்சே நிற்கிறான்.
ஒன்றும் செய்யலாது.
ஓகே சாப்பிடுங்க.
சோறு முக்கியம்.
கறி நல்லா இல்லையா?
கறி நல்லா இல்லையா? பிறகு பிரியம் கொஞ்சம் தலையெடு. விளங்கலை சொல்லுங்க.
நேராக போய் கேமராவை சொல்லிட்டு வாங்க.
இங்கே பார்த்து சொல்லு, நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்னு சொல்லு.
சொல்லிட்டு சட்டியில் வை வைங்க தம்பி.
ஓகே.